Hello friends, welcome back to Nalini Sundar's Kitchen. இன்றைக்கி டேஸ்டியாகவும் ஹெல்த்தியாகவும் இருக்கக்கூடிய மாதிரி ஒரு ஈவினிங் ஸ்நாக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். எல்லாத்துக்கும் கண்டிப்பாக பிடிக்கும் ரொம்ப ரொம்ப. இன்றைக்கி நம்ம செய்யக்கூடியது வாழைப்பூ வடை. இது வந்து ரொம்ப ரொம்ப வாழைப்பூ அப்படிங்கிறது ஹெல்த்தி அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். வாழைப்பூ சாப்பிடாத குழந்தைகளுக்கு இந்த மாதிரி வேறு வழி இல்லை, வடையில் தான் போட்டு நம்ம செஞ்சு கொடுத்தாகணும். அந்த மாதிரி வடை செய்யலாம் வாங்க. அதுக்கு ஃப்ரெஷ்ஷாக ஒரு வாழைப்பூ எடுத்துக்கலாம். எடுத்து இதை க்ளீன் பண்ணி கொண்டு வந்துடலாம். இந்த ப மேல் இதிலெல்லாம் எடுத்துகிட்டு பூ உள்ளே இருக்கக்கூடிய இதை எடுத்து ஃப்ரெஷ்ஷாக நான் சுத்தப்படுத்தி வச்சுருக்கிறேன். உங்களுக்கு காட்டுறதுக்காக ஒன்று எடுத்து வச்சுருக்கிறேன். இங்கே பாருங்கள், மேலே கூடிய இந்த ஒயிட்டாக கூடிய இதழ் வந்து நம்ம எடுத்துடணும். அதுக்கப்புறம் மேலே அந்த பஞ்ச காம்புகள்லாம் இருக்கு இல்லைங்களா, அதில் ஒரு காம்பு மட்டும் நல்லா திக்காக இருக்கும். மேலே வந்து இந்த மாதிரி பட்டு மாதிரி இருக்கும். இதையும் நம்ம எடுத்துடணும், சரிங்களா? அந்த ரெண்டு மட்டும்தான், இந்த இதழும் இந்த காம்பு மட்டும் நீக்கினா போதும். அதுக்கப்புறம் ரெடி ஆயிரும் பூ. இப்போ நம்ம தண்ணியிலையோ மோர்லேயோ போட்டு வச்சுக்கலாம். நான் வந்து உடனே செய்யறதுனால தண்ணியில் போட்டு வைக்கிறேன். இருந்தாலும் கொஞ்சம் நேரம் எடுத்து கட் பண்ணும்போது நேரம் மாறும், நீங்கள் அதை கவலைப்பட வேண்டியதில்லை. இப்போது வடைப்பருப்பு ஊற வச்சுக்கலாம். இந்த மெஷரிங் கப்பில், அதாவது முந்நூறு கிராம் பிடிக்குங்க இந்த மெஷரிங் கப். இதில் வந்து வடைப்பருப்பு ஊற வச்சுக்கலாம். வடைப்பருப்பு அப்படின்னா நிறைய பேர்த்துக்கு வந்து டவுட்டு, கிடைக்க மாட்டேங்குதுன்னு. இங்கே கோயம்புத்தூர்ல பார்த்தீங்கன்னா வட்டுப்பருப்புன்னு சொல்லுவோம் நாங்கள். இந்த வடைப்பருப்பில் செய்யும்போது கிறிஸ்பியாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது கிடைக்கலைன்னா கடலைப்பருப்பில் வேணாலும் நீங்கள் செய்யலாம். இது வந்து தண்ணி ஊற்றி நல்லா ஒரு த்ரீ டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போது தண்ணி ஊற்றி ஊற வைக்கிறதுக்காக தண்ணி ஊற்றி வைக்கிறேன். ஒரு ரெண்டு மணி நேரம் ஊறணும். அட்லீஸ்ட் ஒன்றரை மணி நேரமாவது ஊறணும். ஒன்றரை மணி நேரம் கழித்து நம்ம பார்க்குறோம் பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. நம்ம ஊற்றின தண்ணி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தான் இருக்குது. நல்லா அப்சர்வ் பண்ணி நல்லா ஊறி வந்தாச்சு. இப்போ எடுத்து பார்த்தா சாஃப்டாக இருக்கும். நம்ம கிள்ளி பார்த்தோன்னு சொன்னோம்னா சாஃப்டாக வந்து பார்த்திங்களா உடையுது. இந்த மாதிரி இருக்கும்போது பருப்பு நல்லா ஊறிடுச்சின்னு அர்த்தம். இப்போ நம்ம வந்து அரைச்சிக்கலாம். இப்போ தண்ணியெல்லாம் சுத்தமாக வடிகட்டி நான் எடுத்து வச்சுட்டேன். அரைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சொட்டும் கூட தண்ணி இருக்கக்கூடாது, அந்த மாதிரி வடிச்சிடணும். அப்போ தான் கிறிஸ்பியாக இருக்கும் வடை. இப்போ ஒரு மிக்சர் ஜார் எடுத்துகிட்டு ஒரு ஆறு காஞ்ச மிளகாய், இது ஒரு அளவு காரம் தான் இருக்கும், அதனால் ஆறு எடுத்துட்டேன். சோம்பு ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கோங்க. இதை வந்து கொர கொரப்பாக அடிச்சுக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் சேர்த்திக்கோங்க நீங்கள். இப்போது அது கூடவே பருப்பையும் சேர்த்து ஒரு அடி அடிச்சுட்டு வந்துடலாம். பல்சில் தான் நான் போட்டிருக்கிறேன். பல்சில் போட்டிங்கன்னா தான் ரெண்டு தடவை பல்சில் போட்டால் போதும். இந்த மாதிரி கொர கொரப்பாக இருக்கணும், அப்போ தான் வடை டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப அடிச்சிடாதீங்க. இப்போது ஒரு தடவை எடுத்தாச்சு. ரிமைனிங் கூடிய பருப்பும் அதே மாதிரி பல்சில் போட்டு எடுத்துகிட்டு வந்தாச்சு. அதையும் நம்ம சேர்த்திக்கலாம்.
இப்போது நம்ம எல்லாமே பருப்பெல்லாம் அடித்து ரெடியாக இருக்குது. இதுக்கு வந்து வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி எல்லாம் கட் பண்ணி வச்சுக்கிறேன். வெ ரெண்டு வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுக்கிறேன், ரெண்டு பச்சை மிளகாய், இஞ்சி ரெண்டு துண்டு, அப்புறம் கருவேப்பிலை, மல்லி இலைகள் எப்பவும் போல். வாழைப்பூ இங்கே பாருங்கள் நிறம் மாறிடுச்சு, பரவாயில்ல, கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற பொடியே நறுக்கி வச்சுருக்கிறேன். எல்லாத்தையும் நம்ம இது கூட சேர்த்திக்கலாம். இந்த வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா உதிரி உதிரியாக இருக்கணும். நல்லா வந்து இந்த மாதிரி கையிலே நல்லா உதுத்துட்ருங்க. ரெண்டு பச்சை மிளகா, பச்சை மிளகா வேண்டான்னா நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க, ஸ்கிப் பண்ணிடலாம். ஏன்னா குழந்தைகள் எல்லாம் இருந்ததுன்னா அவங்களுக்கு வந்து காரமாக இருக்கும். அதனால் வரமிளகாயோடு விட்டுருங்க. இப்போ பெருங்காயத்தூள், வாழைப்பூ எல்லாம் போட்டாச்சு. தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்தியாச்சு. வாழைப்பூ நிறம் மாறி இருக்குதுன்னு நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. டேஸ்ட்டு அதே மாதிரி தான் இருக்கும், நிறம் மட்டும்தான் மாறி. நம்ம வெளியே எடுத்து கட் பண்ணுறோம் இல்லைங்களா, அந்த டைமில் வாழைப்பூக்கே இருக்கக்கூடிய தன்மை அது. இப்போ கலந்து விட்டாச்சு. இந்த மாதிரி நம்ம எடுத்து உருண்டை பிடிச்சா ஈஸி, நல்லா பைண்ட் ஆகணும், உதிராமல் இருக்கணும். பார்த்திங்களா? இப்போ இந்த தேவையான சைஸுக்கு வந்து நம்ம உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். எண்ணெய் ஊற்றி வச்சுட்டேன் நான். எண்ணெய் காயறக்குள்ளே எல்லாமே உருண்டை பிடிச்சி வச்சுட்டோம் நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். உடனே எடுத்து தட்டி போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்காக நம்ம உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சான்னு பார்க்கலாம். நம்ம இந்த மாவுலேருந்து கொஞ்சம் போல் எடுத்து போட்டு பார்க்கலாம். பார்த்திங்களா, எண்ணெய் கா அப்படியே மேலே எலும்பி வந்ததுன்னா எண்ணெய் காஞ்சிருச்சு. அப்போ உடனே நம்ம வடை தட்டி போட ஆரம்பிச்சிடலாம். இந்த மாதிரி கையில் எடுத்து அந்த பெருவிரலில் அப்படியே லைட்டாக டச் பண்ணி விட்டிங்கனாலே போதும். மெதுவாக ஒன்று ஒன்றா எடுத்து மிதமான சூட்டுக்கு வச்சுட்டு போடுங்க. கொஞ்சம் லேசாக, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தின்னாகவும் இருக்கக்கூடாது. மீடியமாக இருந்தால் தான் வாழைப்பூ வடை நல்லாயிருக்கும். இப்போ ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு ஸ்டிக்கை வச்சு திருப்பி விட்டுக்கலாம். இப்போ கடாய் எவ்வளவு பிடிக்குதோ அந்த அளவுக்கு வடை தட்டி போடுங்க. அப்போ தான் அதுக்கு இடைவெளி இருக்கும். நமக்கு வந்து வேகறதுக்காக இடைவெளி கொடுக்கணும். இப்போ ஒரு ஒரு நிமிஷம் ஆகி நம்ம திருப்பி போட்டுக்கலாம். லைட்டாக நிறம் மாறி வந்துருச்சு. இப்போது அடுத்த சைடு நம்ம திருப்பி போட்டு திரும்பவும் ஒரு நிமிஷம் வந்து நம்ம வெயிட் பண்ணணும். அப்போ தான் நல்லா ரெண்டு பக்கமே செவந்து வெந்து வரும். நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். ஒரே மாதிரி ஈவனாக இருக்கணும். இப்போது ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. பார்த்திங்கன்னா நல்லா வந்து எண்ணெய் சலசலப்பு அடங்கிருச்சு. வடை ரெடி ஆயாச்சு, எடுத்துக்கலாம். சூப்பரான நல்ல ஹெல்த்தியான வாழைப்பூ வடை ரெடி ஆயாச்சு. நீங்களும் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். எல்லாத்துக்குமே பிடிக்கும். ரொம்ப ரொம்ப ஹெல்த்து. வாழைப்பூ சாப்பிடாத குழந்தைகளுக்கு இந்த மாதிரி வடையில் போட்டு கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு வாழைப்பூ சேர்த்து வைக்கிறோன்னே அவங்களுக்கு தெரியாது இல்லைங்களா? அதே சமயத்தில் டேஸ்ட் வைஸ் ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்கும்.
எல்லாத்துக்குமே எல்லா வெரைட்டி ரைஸ், சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பரான காம்போ பாருங்கள். உள்ளே சாஃப்டாக வெந்திருக்கு, வெளியே வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷன்ஸ்க்கு. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் நம்ம சேனல் நளினி சுந்தர்ஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லா வீடியோஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த ரெசிபியில் பார்க்கலாம். Until then bye from Nalini. Thank you.